ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய புது வீடியோ என்னன்னா, நாங்கள் அழகான ரெசார்ட்டுக்கு போக போகிறோம். நாங்கள் புது காரில் போகிற ஃபஸ்ட்டு ட்ரிப்பு தான். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ விண்டு மில் இருக்குன்னு? இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நாங்கள் பொள்ளாச்சி தான் போயிட்டு இருக்கோம். இதோ நம்ம தங்க போகிற ரெசார்ட்டு வந்துடுச்சு. நம்ம தங்க போகிற ரெசார்ட் பேர் என்னன்னு தெரியுமா? Sakthi Rever Resort. நம்ம ரெசார்ட்குள்ள நுழைஞ்சவனே ஒரு அழகான விநாயகர் வச்சிருக்காங்க. ஒரு மரத்தோட கிளையில எந்தெந்த பிளேஸ் இருக்குன்னு ஒரு போர்டா கட்டி வச்சிருந்தாங்க. நம்ம ரெசார்ட்டோட ரிசப்ஷன் ஏரியா. ரிசப்ஷன் ஏரியால எங்க அப்பா கொஞ்சம் ஃபார்மாலிட்டி முடிக்க வேண்டியது இருந்தது, அதை முடிச்சிட்டு இருந்தார். அடுத்தது எங்களுக்கு welcome ட்ரிங்க்ஸாக குளு குளுன்னு இளநீ கொடுத்தாங்க. இளநீ குடிச்சிட்டு தெம்பா சாலி பேக்கில் ஒரு ரவுண்ட் அடித்தோம். இந்த ட்ரிப்புக்கு எங்களோட இந்த தடவை எங்கள் மாமாவும் வந்திருந்தாங்க. நாங்கள் ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஸ்விம்மிங் பூல் போக தயாராகிட்டோம். ஸ்விம்மிங் பூலுக்கு போய் குளிக்கிறதுக்கு டைமிங் இருக்குது. நம்ம morning 9 o'clock to evening 6 o'clock வரைக்கும் நல்லா ஸ்விம்மிங் பூலில் குளித்து விளாட்லாம். இப்போ நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் எப்படி குளிக்க போகிறோம்னு பாருங்களேன். தண்ணி செம்மையாக ஜில்லுன்னு இருந்துச்சு. நல்லா குளித்து விளாண்டு என்ஜாய் பண்ணோம்.
இங்கே ஸ்விம்மிங் பூல் ஏரியாவை இரண்டு விதமாக பிரிச்சிருந்தாங்க. கிட்ஸுக்கு தனியாகவும் பெரியவங்களுக்கு தனியாகவும் பிரிச்சிருந்தாங்க. ஸோ கிட்ஸுங்க ரொம்ப நல்லா பயமில்லாமல் என்ஜாய் பண்ணுற மாதிரியான அமைப்பு இருந்துச்சு. இங்கே ஸ்விம்மிங் பூலில் விளையாண்டு முடிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சைக்கிளிங் வந்துட்டாங்க. சைக்கிளிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி ரெண்டு பேருமே ஓட்டி கற்றுக்கிட்டாங்க. இவங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது ரெண்டு பக்கமும் வீல் உள்ள சைக்கிள் தான் யூஸ் பண்ணோம். இங்கே வந்து வீல் இல்லாத, சைடு வீல் இல்லாத சைக்கிளை யூஸ் பண்ணவும் அவங்களுக்கு அது புதுசாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. குட்டீஸுங்க சைக்கிள் ஓட்டுறதை பார்த்துட்டு எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்தது. நம்மளும் சைக்கிள் ஓட்டி பார்க்கலான்னு லைட்டாக ட்ரை பண்ணேன். நல்லாவே என்னாலையும் ஓட்ட முடிஞ்சது. ஆனால் ரொம்ப ஸ்பீடாக போக முடியல, கொஞ்சம் பயமாக இருந்தது. அப்புறம் சைக்கிளை கொண்டு போய் நிப்பாட்டிட்டு சைக்கிளுக்கு பக்கத்துலேயே ஒரு பாறை மாதிரி இருக்குது. அதில் சின்ன நீர் ஊற்று மாதிரி வச்சு அதில் வந்து ஃபிஷ்லாம் நிறையா விட்டுருந்தாங்க, கலர் கலராக ஒயிட்டு பிளாக்குன்னு. அதையும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ப்ளே ஏரியா இருந்தது. சரி அங்கே கொஞ்ச நேரம் போய் குழந்தைங்கள விளையாட வைக்கலான்ட்டு வந்துட்டோம். இங்கே வந்து ஸ்லைடு, ஊஞ்சல், அப்புறம் ஒரு எலிஃபெண்ட்டு மாதிரி சின்ன சின்ன ஏரியா, ஒரு 4 ஆக்டிவிட்டி மட்டும்தாங்க இருந்துச்சு. சரி, அதை கொஞ்சம் நேரம் விளையாடட்டும்னு விளையாட விட்டு. இந்த ரெசார்ட்டில் 3 டைப்ஸ் ஆஃப் வில்லாஸ் இருக்குது. அதாவது ஆர்டினரியாக இருக்கிற ரூம்ஸு, அப்புறம் இப்போ இந்த ப்ளே ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து பங்கர் காட்டேஜுன்னு சொல்லிட்டு, அப்புறம் பூல் வில்லாவும் இருக்குது. இது அந்த பங்கர் காட்டேஜுன்னு சொல்லிட்டு இதுக்கு தனியாக ரிசப்ஷன் இருக்குது. சும்மா ரிசப்ஷன் தான். ஆனால் நம்ம மெயினாக ஃபஸ்ட்டில் பார்த்தோம் இல்லையா, அதுதாங்க பக்கா ரிசப்ஷன். பங்கர் காட்டேஜோட ஹிஸ்ட்ரி அவங்க வச்சுருக்குறாங்க. உறுதியாக இப்போ ஒரு ஆற்றோட சத்தம் உங்களுக்கு சட சட சடன்னு கேட்டிருக்கும். இந்த ரெசார்ட்டுக்கு பேர் சக்தி ரிவர் ரிசார்ட். ஏன் பேர் வந்துச்சுன்னா, அங்கே பாருங்கள் ரெசார்ட்டு தெரியுது, அதுக்கு பக்கத்துலேயே ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே ஆறு போகுது. அதனால தான் இந்த ரெசார்ட்டுக்கு பேரே அவங்க சக்தி ரிவர் ரெசார்ட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. எவ்வளோ பக்கமாக இருக்குதுன்னா, இப்போ பாருங்கள் இந்த ஆறு தெரியுதுங்களா, அதுக்கு அப்படியே பேக் சைடில் நம்ம தங்கி இருக்கிற ரூமுங்க. ஸோ அந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிலாக்ஸாக ஈவினிங் உட்காரத்துக்காக இங்கே போட்டு மாதிரியெல்லாம் வடிவமைச்சு வச்சுருக்குறாங்க. அப்புறம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்ச சிட்டிங் பிளேஸ்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த பிளேஸில் அவங்க குட்டீஸுங்க ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க அப்பா கிட்ட வாங்கப்பா நம்ம ஓடி பிடிச்சி விளையாடலான்ட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அப்பா அவுட் ஆன உடனே அம்மா நீங்கள் வாங்க உங்களை அவுட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு 5 நிமிஷத்தில் நம்மளை அவுட் பண்ணி விட்டுறாங்கங்க. திருப்பி நம்ம அவங்கள அவுட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. நம்மளாலையும் ரொம்ப ஸ்பீடாகவே ஓட முடியல. அவங்க நிமிஷத்தில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நானும் ரொம்ப டயர்டானதுக்கப்புறம் அவங்க அண்ணன் தம்பி 2 பேருமே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் கொஞ்ச நேரம் விளையாண்டதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் இருட்டாகிட்டு வந்துச்சு. ஸோ நம்ம கிளம்பி ஈவினிங் டீ காஃபி ஸ்நாக்ஸ் குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். நைட்டு வந்து இங்கே வந்து தீபாவளி செலிப்ரேஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, பட்டாசுலாம் வெடிக்கலான்னு சொல்லிட்டு நைட்டு. அதனால் எங்களை ஷார்ப்பாக 7 o'clock வர சொல்லிட்டாங்க. நாங்களும் போனோம். ரொம்ப நிறைய பட்டாசுலாம் வாங்கி வச்சுருந்தாங்க, ரெசார்ட்லேருந்தே வாங்கி வச்சுருந்தாங்க. பட்டாசெல்லாம் வெடித்து முடித்ததுக்கப்புறமா கேம்ப் ஃபயர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கேம்ப் ஃபயரில் சாங்ஸ் செலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அன்னைக்கு தீபாவளிங்கிறதுனால நிறையா ஃபேமிலிஸ் வந்திருந்தாங்கங்க. ஸோ எல்லாம் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே அழகாகவே டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் நம்மளாம் டான்ஸ் ஆடுற வேலைக்கெல்லாம் போகிறதே இல்லை. நைட் வியூ இப்படி தான் இருந்துச்சு. நம்ம குட்டீஸுங்க வந்து அங்கே கேம்ப் ஃபயர் நடந்துக்கிட்டு இருந்தால் இங்கே அவங்க மாமாவோட ஓடி பிடிச்சி அவுட் பண்ணி திருப்பி ஓடி பிடிச்சி அவுட் பண்ணி இப்படி தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. குட்டீஸுங்க விளையாண்டதில் ரொம்ப டயர்டானதுனால நாங்கள் ரெசார்ட்டில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். ஆதிரன் தீரன் 2 இருக்குதுங்க. தீரன்கிறது வந்து ஒரு ஏசி ஹால் தான். அது வந்து ஒரு மீட்டிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஹால். ரெஸ்டாரண்ட் நேம் வந்து ஆதிரன். ஃபுட்டு வைஸ் பார்த்தா நல்லா டேஸ்ட்டாகவே தான் இருந்துச்சுங்க. பட்டு ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
ப்ரைஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். மேபி தீபாவளினால அவ்வளோ ஹை ப்ரைஸ் வச்சுருந்தாங்களோன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க குட்டீஸுங்க. ரெசார்ட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பெரிய ஃபிஷ், 2 ஃபிஷ் இருக்கும். அதில் குட்டீஸுங்க பாருங்கள் உள்ளே ஏறிட்டாங்க. அதோட வாயில் விரல் வச்சு இது கடிக்குதா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் அப்படியே தூங்க போயாச்சு. மார்னிங் எந்திரிக்கும் பொழுது நம்ம ரூமில் பால்கனிலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு ரிவர் நல்லாவே தெரியும். ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க. அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் நல்லா தென்னை மரத்தை வச்சு விட்டுட்டாங்க. உங்களுக்கு தெரியுதா? இது வந்து நம்ம பால்கனிலேருந்து அப்படியே பார்க்குற வியூ. தீபாவளினால நிறையா பேர் ஸ்டே பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? எல்லோரும் வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம குட்டீஸுங்க வந்து ஒரு பெரிய அழகான பாறை இருக்குது இந்த ரெசார்ட்டுக்குள்ளார. அதாவது அது வந்து செட் பண்ணது தாங்க, இயற்கையாக நேச்சராக இருக்கிற பாறை இல்லை. அதுக்கு கீழே அடியில் வந்து ஓடை மாதிரி வச்சு அதில் மீன்கள் விட்டுருக்காங்க. அதுக்கு காலையில் உணவு கொடுத்துக்கிட்டு இருந்தார் செக்யூரிட்டி அண்ணா. நம்ம போய் கேட்ட உடனே நம்ம கையிலையும் ஃபிஷ்ஷோட ஃபுட்டை கொடுத்து போட சொல்கிறாங்க. நம்மளும் அதை போட்டோம்னா அழகாக துள்ளிக்கிட்டு அந்த மீன் வருது. அது பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. மீன் வந்து 3 வகை கலரில் இருந்துச்சு. ஆரஞ்சு, ஒயிட்டு, பிளாக்கு எல்லாமே அதில் அழகாக நம்ம உணவு கொடுக்க கொடுக்க இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வந்துட்டு போகுது. அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் நாங்கள் பூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் பட் வந்து பூலோட டைமிங் வந்து இங்கே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, 9 to 6. So அதனால் நாங்கள் பூல் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்விம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அங்கே இருக்கிற செக்யூரிட்டி. இந்த ரெசார்ட்டை சுற்றி நிறையா இடத்துல நிறைய செக்யூரிட்டி இருப்பாங்கங்க, நம்மளை கைட் பண்ணுவாங்க. இங்கே ஸ்விம்மிங் பூல் வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நிறைய இடத்துல குளோரின் ஸ்மெல் வரும், இங்கெல்லாம் அப்படி இல்லை, ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. அந்த பூலை பார்க்கும்போதே பாருங்களேன், உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகே, இப்போ டைம் வந்து 9 o'clock கிட்ட ஆக போகுது. ஸோ குட்டீஸுங்க வந்துட்டாங்க ஜாலியாக விளையாடுறதுக்காக தண்ணியில். இதில் தண்ணியில் ஜாலியாக விளையாண்டு முடிச்சுட்டு இதோட நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டு, இங்கே ரெசார்ட்டில் தங்குறவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி. ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு நம்ம செக் அவுட் பண்ணுற நேரம் வந்துருச்சு. இத்தோடு இந்த வீடியோ முடியுது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.